ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா பாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. சிவமகா வாலைச்சித்தனாய் இக்கலிதனில் கலியுகமதை கலியென்ற பிணியிலிருந்து அகற்ற வந்திருக்கின்ற சித்தனே உம்மை அகமாற வாழ்த்த பிணி நிலைகளை வேறறுக்கின்ற உயர்நிலை கொண்ட தவ நிலையினால் தேவர்களுடைய அருள் ஆசியினால் அருள் வடிவாக வடிவெடுத்த தன்வந்திரியவன் நல்வாழ்த்துக்களை உமக்கு வழங்க அகமகிழ்வோடு வந்தமர்ந்து நிற்கின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் அருள்காலை வேலைதனில் அருக்கணவன் எழ எத்தனிக்கின்ற வேலைதனில் அரும்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் எம்மை எழ வைத்து உயர்நிலையாக உம்மை வாழ்த்துகின்ற வேலைதனில் உம் சீடர்களுக்கு உண்மை உண்மை நிலைதனை எடுத்துரைக்க அதனை முழு நிலையாக அவர்களும் பின்பற்றி வாழ்வதற்கான நிலை அறிவுரைகளாக அவற்றை வழங்க அனுமதி கொடுத்தவனே உம்மை வாழ்த்தி அந்நிலைதனை உரைக்கின்றோம். சிவசபையில் உரைக்கின்றார்கள் பல்வேறு தேவ சித்த கணங்கள் எல்லாம் காமலோப மதமாச்சரிய நிலைகள் அகங்கார நிலைகளையெல்லாம் விற்றுவிடுங்கள் என்ற நிலைதனை உரைக்கின்றோம். அது ஏதோ சிறுநிலை கொண்டதாக நினைத்து கொண்டிருக்கின்றீர். அந்நிலையினால் கிடைப்பது என்ன என்பதை யாம் உரைக்கின்றோம். பல்வேறு தேவ சித்த கணங்கள் கண்டு கொண்டுதான் இருக்கின்றன. சிவசபையில் வந்து வினவுகின்ற மாந்தர்கள், வினவாது உள்ளுக்குள் வேண்டி நிற்கின்ற மாந்தர்கள் நீண்ட நெடிய ஆயுள் அதை பெற்றிருக்க வேண்டும் என்றும் இளமையாக இருக்க வேண்டும் என்றதெல்லாம் நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்நிலையெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் முதலில் இந்நிலைகளையெல்லாம் விடுங்கள் என்று யாம் உரைக்கின்றோம். அதாவது முதல் நிலையாக அகங்காரம், காமலோப மதமாச்சரிய குரோத நிலைகளையெல்லாம் ஒருவன் விட வேண்டும். அதனை விடாவிடில் அவனுக்குள்ளிருந்து வாசி அளவில்லாது வெளிவந்து கொண்டே இருக்கும். அவ்வாறு வாசி வெளிக்கொண்டு வந்து கொண்டே இருந்தால் உள்குள் அதிக அளவு வாசிதனை இழுத்து வெளியில் அதிக அளவு வாசிதனை ஒருவன் வெளிவிட்டு கொண்டிருந்தால் ஜீவன் குறையும், உடலது தளர்வுறும், வயதாகும் என்ற நிலைதான் உண்மை ஊர்ஜித நிலை. எனவே எவரெல்லாம் கோபம் கொள்கின்றீர், எவரெல்லாம் ஆசை கொள்கின்றீர், எவரெல்லாம் பொறாமை எண்ணம் கொள்கின்றீர், எவரெல்லாம் பெருமை என்ற மமதை தன்னை கொடு கொள்கின்றீர் என்ற பல்வேறு நிலை கொண்டவற்றையெல்லாம் எவர்கள் வைத்திருக்கின்றீரோ அவர்களுக்கெல்லாம் வயது மிக எளிதாக விரைவாக அடைந்துவிடும். எனவே மூப்பு மிக விரைவாக வந்துவிடும் என்ற நிலைதான் உண்மை. அதற்கு உதாரணமாக, அதற்கு சரிநிலையாக அது எவ்வாறு ஏற்படுகின்றது என்பதை மட்டும் யாம் உரைக்கின்றோம். வாசிதனை ஒருவன் உள்ளிழுக்கின்றான். நீங்கள் சுவாசிக்கின்ற பொழுது காற்றினை உள்ளிழுக்கின்றீர்கள் அல்லவா, அது சக்தி. அந்த சக்தி என்பது எம் அன்னையினுடைய அருள் வடிவ ஆற்றல். அவ்வாற்றல் தான் உங்கள் தேகத்தில் அனைத்தையும் ஆக்குகின்ற நிலை கொண்டது. மற்றொன்று, அவ்வாசியினை வெளிவிடுகின்ற பொழுது செல்கின்றதே வெப்ப நிலை கொண்ட காற்று, அந்நிலை உங்கள் உடலில் இருப்பதை சிதைத்து வெளி செல்கின்ற நிலை. அந்நிலை சிவமென்று யாம் உரைக்கின்றோம். சிவம் என்கின்ற ஜீவனது அதிகமாக வெளி சென்று விட்டால் எத்தனைதான் நீங்கள் வாசியினை அதிகம் இழுத்தாலும் அதனை உங்கள் உடலால் உட்கிரகித்து அதில் உயர் நிலை கொண்ட இளைநிலை அணுக்களை உருவாக்க ஒன்னா நிலைதனில் உங்கள் உடல் மாறியிருக்கும். அதிக அளவு சிவம் வெளி செல்வதால் புதிதாக உருவாகிய அணுக்களில் இருந்து கூட ஆற்றல் வெளி சென்றுவிடும். பின்பு அவ்வணுக்கள் எங்கு வளரும், அவற்றால் என்ன நிகழும்? அவை மீண்டும் கழிவுகளாக பஞ்சபூத நிலைகளின் மூலமாக வெளிச்சென்று விடும் என்ற நிலையே உண்மை. அவ்வாறு இருக்க அந்நிலை சரியாக நின்றால்தான் ஒருவன் வயதாகாமல் வெகுகாலம் வாழ முடியும், இளமையோடு வெகுகாலம் வாழ முடியும். இதற்காக கற்ப முறைகள் பல இருந்த பொழுதும் பிராணாயாமம் என்ற ஒரு நிலைதனையும் யாங்கள் உரைத்திருக்கின்றோம். அந்நிலையின் சூட்சம தாத்பரிய நிலையும் இதுவே என்று யாம் உரைத்து சக்தியை அதிகளவு உள்ளுக்குள் வைத்து இழுத்து அடக்கி கொண்டு பின்பு சிவத்தை சிறிதளவாக வெளிவிட வேண்டும் என்ற நிலைதான் ஒரு நிலை. ஏன் மித்திரன் கூட இதற்கு முன்பு ஒரு முறை ஆசியில் உரைத்திருக்கின்றான். வேண்டுமென்றால் பதினோராயிரம் யுகங்கள் வேண்டாம், அதில் பாதி ஒரு ஐயாயிரம் வருடங்களாவது நீண்ட நெடிய காலங்கள் தவமிருங்கள், சித்தனோடு அமர வைக்கின்றோம், அதற்கு வழி மூச்சியினை நிறுத்தி பாருங்கள் என்று உரைத்தானே, அந்நிலையின் சூட்சமமும் இதுவே என்று யாம் உணர்த்தி, அவ்வாறு ஒருவர் மூச்சியினை அதிகம் அடக்கி தம்பிக்க நாங்கள் உரைக்கவில்லை. மூச்சியினை அதிகம் இழுத்து மிக குறைவாக வெளிவிட வேண்டும் என்ற நிலைதான் உயர்நிலை கொண்ட பிராணாயாம தத்துவமாக இருக்கின்ற பொழுது, நீங்கள் காம குரோத மத மாச்சரிய நிலைகளில் அலன்று உழன்று அலைகின்ற பொழுது உங்களுக்குள் அளவில்லாத வாசி உள் செல்லும், அளவில்லாமல் அது உங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி வெளிவந்து கொண்டிருக்கும். அவ்வாறு வருகின்ற நிலையினால் மிக எளிதாக வயது ஆகிவிடும். எனவேதான் பொறுமை நிலை கொண்டு மனதை சாந்த நிலையாக மாற்றி உயர்நிலை கொண்ட ஆன்ம ஈக நிலைதனில் உங்களை இரக்க நிலையில் வைத்திருக்கின்ற பொழுது, மன இரக்கம் குணம் அதை கொள்கின்ற பொழுது உங்களுக்கு கோபம் வராது, உங்களுக்கு ஆசை வராது, பற்று வராது, பிறர் மீது பொறாமை எண்ணங்கள் வராது, மமதை என்ற பெருமை என்ற நிலையும் உங்களுக்குள் வராது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது மனம் எதனை கண்டும் சஞ்சலம் கொள்ளாது. மன அமைதியாக இருக்கின்ற பொழுது வாசி சீராக இருக்கும். அதிகளவு காற்றினை உள்ளிழுப்பீர்கள், அது உள்ளுக்குள் தம்பித்து பின்பு சிறிதளவாக வெளிவரும். இவ்வாறு இருக்கின்ற பொழுது உடல் எப்பொழுதும் உயர் நிலை கொண்ட கற்பங்களை எல்லாம் உண்ட நிலைக்கு நிகரான இளமை துவத்தை கொண்டதாக மாறியிருக்கும் என்ற நிலைதனை யாம் தன்வந்திரி உணர்த்தி, இவ்வாறு வெகுகாலம் இளமையோடு நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டுமென்றால் இன்றே காம குரோத அகங்கார மத மாச்சரிய நிலைகளை எல்லாம் விட்டுவிடுங்கள் என்ற நிலைதனை சூட்சமத்தை திறந்து உரைத்து உன் சீடர்களுக்கு அறிவுரை வழங்க ஆதி இறைநூலில் அனுமதி கொடுத்தவனே உம்மை வாழ்த்துகின்றோம். அகத்தியன் முன்பு வெகுநேரம் உரைத்த நிலையினால் சீடனின் ஆற்றல் சற்று தளர்ந்திருக்க யாம் தற்சமயம் உரைத்த நிலையே பெருநிலை என்பதை உணர்த்தி அகமகிழ்வோடு இந்நிலையில் ஒவ்வொரு சீடர்களும் உயர்நிலை கொண்டவர்களாக வலம் வருகின்ற அருள்நிலை ஆசிகளை சூட்சமமாக உமக்கு வாழ்த்துத நிலைதனில் வழங்கியதில் யாம் பேரானந்தம் அடைந்து தன்வந்திரி மீண்டும் வருவோம். பல்வேறு நிலைகளை எடுத்துரைப்போம். பிடக நிலைதனில் பல்வேறு நிலை கொண்ட மூலிகைகளையெல்லாம் எடுத்து வந்து பிடகமதை செய்வதற்கான அருள்நிலை ஆசிகளையும் சூட்சமமாக வழங்கிச் செல்கின்றோம். தற்சமயத்தில் வேல் பகிர்விற்கு பின்பு பல்வேறு நிலை கொண்ட நூல்கள் உருவாகப் போகின்றது. ஒவ்வொரு நூலும் வெவ்வேறு நிலை கொண்டவற்றா வெவ்வேறு நிலை கொண்டவைகளாக மாறியிருக்கும் என்ற அதீத உன்னத நிலைதனை யாம் உணர்த்தி நின்று அகமகிழ்வோடு அதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு யாம் உரைப்பதற்கு பல நிலைகள் இருக்கின்றன. இருந்த பொழுதும் சிறிதளவாக தற்சமயம் உரைத்து உம்மை வாழ்த்தி யாம் தன்வந்திரி அமர்கின்றோம். அகமகிழ்வோடு ஆனந்தம் கொண்டு யாம் உரைத்த உரை சிறிதளவாக இருந்த பொழுதும் அதிலிருக்கின்ற சூட்சம நிலைதனை உணர்ந்து ஒருவர் வெகுகாலம் வாழ வேண்டுமென்றால் காம குரோத மகமாச்சரிய அகங்கார நிலைகளை இன்றே விட்டுவிடுங்கள் என்ற நிலைதனை உணர்த்தி வாழ்த்தி உம்மை தலைவணங்கி வணங்கி அமர்கின்றோம். சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.